என்ன கேட்குறாங்கன்னா, இது மக்களுக்கு ஒரு சந்தேகமான ஒரு கேள்வியாக தான் பெரும்பாலும் இருக்கும். முஸ்லீம் அல்லாதவர்கள் வந்து நோன்பாளிகள் நோன்பு வைப்பதற்காக வேண்டி சகர் சாப்பாடுக்கோ இஃப்தாருக்கோ பொருளாதாரத்தை கொடுக்குறாங்க, பொருட்களை வாங்கி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி காசுல நாம நோன்பு வைக்கலாமா, வச்சா நம்ம கூலி கிடைக்குமான்னு கேட்குறாங்க. தாராளமாக வைக்கலாம். நீங்க தாராளமாக நோன்பு வைக்கலாம், இஃப்தார் நீங்க வந்து திறக்கலாம், அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. எப்போ இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, நமக்கு அதனால் எந்த பாதிப்பும் உண்டாகுமானா தாராளமாக எந்த பாதிப்பும் உண்டாகாது. எப்பொழுதுமே எந்த ஒரு அமலை செய்வதா இருந்தாலும் அல்லாஹ் வைக்கிற விதி என்னன்னு சொன்னா, இல்லல்லதீன ஆமனு ஆமிலு சாலிஹாத், நம்பிக்கை கொண்டு நல்லறம் செய்பவர்களுக்குத்தான் அல்லாஹ் கூலி தருவான். நம்ம கொடுக்கிறது வந்து இத கூலி இறைவா எனக்கு முழுமையா தானு அல்லாஹ்வை நம்பி நன்மையை செய்பவர்களுக்குத்தான் கூலி தவிர, அவங்க அல்லாஹ்வை நம்பாமல் அவங்க செஞ்சாங்கன்னா கொடுக்கிறவங்களுக்கு கூலி இல்லாம போகுமே தவிர, நாம் அதை வாங்கி செயல்படுத்தலாமா, சாப்பிடலாமா, அதை பயன்படுத்திக்கலாமா, அந்த பொருளாதாரத்தை வாங்கி மக்களுக்கு பயன்படுத்தலாமான்னா தாராளமா நீங்க வாங்கி பயன்படுத்தலாம். அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது, மார்க்கத்துல எந்த தடையும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் முஸ்லிம் அல்லாதவர்கள்லாம் பல்வேறு வகையான அன்பளிப்புகளை தந்திருக்கிறாங்க, வாங்கியிருக்காங்க, அதை ரசூல்லா பயன்படுத்தியிருக்காங்க, சாப்பிட்டுருக்காங்க. அப்படிலாம் பார்க்கும்போது யூத பெண்மணி சாப்பிட கூப்பிட்டாங்க, போனாங்க, விருந்துக்கெல்லாம் பார்க்குறோம்ல. அப்ப இதுல என்ன தெரியுது? முஸ்லிம் அல்லாதவுடைய விருந்துகளை வாங்கிக்கலாம், அவங்களுடைய பொருட்களை வாங்கிக்கலாம், அதுவெல்லாம் மார்க்கத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது, தாராளமா நீங்க செய்யலாம்.